போதுமான
அந்த ஊழல் மாதிரி போட்டிருந்தா கூட அது அறுத்துட்டு போயிடுவாங்க.
ஆமா ஆமா
விளக்கம் விளக்கம் இல்லாததான் சொல்லுவாங்க.
ஆமா.
அறுக்கிறத விட அது
ஒரு
ஐயா, ஒரு நிமிஷம் அப்படியே வைங்க, ஃபோட்டோ எடுத்துட்டு அப்புறம் கட் பண்ணுங்க.
வெட்டுவதை விட அவிழ்ப்பது சரி.
ஆ, ஐயா அப்படியே வைங்க.
கை தட்டுங்க, கை தட்டுங்க.
ஓரம் பண்ணிடு பாப்பா, ஓரம் பண்ணிடுங்க, ஓரம் பண்ணிடுங்க. வாங்க.
உள்ள வச்சிருக்கேன்.
எல்லாரும் வர முடியாது, கொஞ்சம் பேர் தான் வர முடியாது. அங்க நின்னுங்க, நின்னுங்க. டேய், கொஞ்சம் நில்லுங்க, அவங்க வந்ததுக்கு அப்புறம் போங்க. வெயிட் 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 பண்ணு, வெயிட் பண்ணு. அவங்க வந்ததுக்கு அப்புறம் போக முடியும். அங்க நின்னுங்க, நின்னுங்க. உள்ள எல்லாரும் உள்ள போங்க.
எல்லாம் எல்லாம் உங்களுக்கு தான்.
வைங்க, இவ்வளோதான் சார் வைங்க, வைங்க.
அப்படியே சூப்பர் சூப்பர்.
எல்லாம் எல்லாம்
நீங்கள் போங்க, உள்ளே போங்க சார்.
எல்லாம் அப்புறம் நீங்க தானே படிக்க போறீங்க.
சரி, அவங்க வரட்டும். எல்லாரும் ஒண்ணா சேர்ந்து நீங்க போங்க.
நல்லா இருக்கா?
பசங்க வந்து எல்லாம் சேர்ந்து போங்க.
வாங்கம்மா, உள்ள வாங்க.
ஒரு ஒரு கார்த்திகா கவின்குமார் எழுதின ஒரு கருத்து ஆமையத்தை ஆமையத்தை.
மேடம் நீங்கள் போங்க உள்ள. சார் வாழ்த்துக்கள், உங்களுடைய முயற்சியினால் வெற்றி.
ஓ, கண்ணாடியில இருக்கு, ஆய கண்ணாடியா இருக்கு போல இருக்கு. இங்க பாரு, ஒரு ஒரு பாட்டு இருக்கு, பாடுவோமா? குட்டி குட்டி மேகமே, விண்ணை தொடும் மேகமே,
ஏ, நான் அப்புறம் கிளம்புறேன்.
விண்மீனை தொடும் மேகமே,
ஆ, எல்லாமே கிளம்பிடுறேன்.
பட்டு எங்கும் வட்டமாய்
அப்படி முன்னாடி போய் குழந்தைங்களுக்கு ஆயிடுச்சு.
சுட்டி போல தெரியுமே, சுட்டி போல தெரியுமே, குட்டி குட்டி மேகமே, குட்டி சுட்டி மேகமே, குட்டி குட்டி மேகமே, விண்ணை தொடும் மேகமே, விண்மீனை தொடும் மேகமே, பட்டு எங்கும் வட்டமாய் சுட்டி போல தெரியுமே, குட்டி குட்டி மேகமே. தட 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 தட.
இல்லைங்க, அதுக்கப்புறம் இந்த புத்தகத்தை கொஞ்சம் படிக்க சொல்லி போட்டோ எடுக்கணும் வெளியில உட்கார வச்சு.
கை தட்டுங்க, கை சூப்பர்.
அப்பதான்
இங்க பாரு, ஆமையத்தை வந்துருச்சு. ஆமையத்தை ஆமையத்தை எங்கே போறீங்க? நத்தையக்கா வீட்டிற்கு பார்க்க போறீங்க. தண்ணிக்குள்ள என்ன கூட்டம் கொஞ்சம் சொல்லுங்க. மீனை இன்று ராஜாவாக்கி நாங்கள் மகிழ்ந்தோங்க.
மேடம் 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 இங்கே
நேத்து இங்கு ராஜா யாரு கொஞ்சம் சொல்லுங்க. தவறாமல் சுத்தி வரும் தவளை அண்ணங்க. நாளை இங்கு ராஜா யாரு கொஞ்சம் சொல்லுங்க. பூஜ்ஜியத்தை ராஜ்யமாக்கும் யாரோ அவருங்க.
வெரி குட். கை தட்டுங்க, கை தட்டுங்க.
சார் சார்
சூப்பர். ஆ, நீ ஒரு பாட்டு எடுத்து பாடு. கரடி டாக்டர் எடு. ஆ, பாடு. Very good. இங்க பாரு, பாரதியார் புக் எடுத்திருக்காப்பா அந்த குட்டி பாப்பா. ஆ ஆ, வாசி வாசி வாசி. ஆ ஆ, ம் ம்
இல்லை சார், மேடம் அடுத்த set waiting.
ஆ,
Mister madam madam அடுத்த செட்டு வெயிட்டிங் பார்க்கறதுக்கு.
ஓ, கரடி மாதிரியே இருக்கே.
அனுப்பிச்சி விட்ருவோமா? ஏ, நீங்கள் எல்லாம் வெளியே வாங்க, அவங்க வந்துடுவாங்க.
வாங்க வாங்க, அடுத்த பேட்ச். சூப்பரா படிக்கிறீங்க சார்.
ஆமாம் சார், ஆமாம் சார்.
இங்க பாப்பா எத்தனாவது படிக்கிறீங்க? அஞ்சாவது படிக்கிற. என்னடா சொல்றீங்க?
ஆ இல்லை, நீங்கள் மேடம் விளக்கு ரெடி பண்ணுங்க.
விளக்கு இருக்கு. ஒரு ஒரு கொஞ்சம் ஓரமா நில்லு. ஓரமா நில்லு, டேய். தம்பி, கத்தக்கூடாது.
பையன் வெரி குட், சூப்பரா. ஓகே ஓகே, ஐயா போமாயா.